ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அவல் வச்சு ஒரு சூப்பரான கட்லெட் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூலுட்டு வரும்போது இது போல் கொஞ்சம் வித்தியாசமான கட்லெட் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் ஒரு கப் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பச்சை பட்டாணி நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். ஒரு பட்டாணி எடுத்து அமுத்தி பார்த்தோம் அப்படின்னு நல்லா நசுங்கி இருக்கணும். நல்லாவே வெந்திருக்கு. தண்ணியில் இருந்து வடித்து எடுத்து இது இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இன்னொரு பவுலில் ஒரு கப் வெள்ளை அவல் எடுத்துக்கலாம். அவல் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அவலை நல்லா ஒரு முறை கழுவி எடுத்துக்கணும். அவல் நான் நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு நிமிஷம் ஊற வச்சாவே போதும், நல்லாவே ஊறி இருக்கும். பொட்டேட்டோ மேஷர் வச்சு பச்சை பட்டாணியை நல்லா மசிச்சது போல் எடுத்துக்கலாம். திட்டு திட்டாட்டம் இல்லாத மாதிரிக்கு எல்லா பட்டாணியுமே நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கேரட் நான் திருவி போட்டிருக்கேன். ஊற வச்ச அவலை தண்ணியில் இருந்து நல்லா முழுமையாக வடித்து போட்டுடலாம். தண்ணியோடு சேர்த்தி போட வேண்டாம், கட்லெட் ஷேப் ஒழுங்காக பிடிக்க முடியாத மாதிரி ஆகிடும். கட்லெட் நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்று பிளெண்ட் ஆகிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கலாம். இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணின ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ணின கொஞ்சமாக கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு, நான் வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 பிஞ்ச் ஆப்ப சோடா. இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கையை வச்சு நல்லா மசிச்சது போல் எடுத்துக்கணும். காய், கடலை மாவு இது எல்லாமே நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்று பிளெண்ட் ஆகணும். நான் உப்பு போட மறந்துட்டேன். இது எல்லாத்துக்குமே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியோ எண்ணெயோ எதுவுமே சேர்த்த தேவையில்லை. காயில் இருக்கிற நீர் சத்தே இது எல்லாமே சேர்த்தி நல்லா பிளெண்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
இது போல் நல்லா கொழுக்கட்டை போல் புடிப்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். கையில் நல்லா எண்ணெய் தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக கட்லெட் மாவு எடுத்து நமக்கு வேணுங்கிற ஷேப்புக்கு நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பொட்டு ஷேப்பில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு சின்ன உருண்டை எடுத்து கையை வச்சு நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு மேலே இது போல் ஷேப் பண்ணிட்டோம்னா பாருங்கள், நல்லா கரெக்டான ஷேப் வருது. மேலே மட்டும் கொஞ்சம் ஷார்பன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக பொட்டு ஷேப் ரெடி ஆகிருக்கு. இது போல் மீதி இருக்கிற கட்லெட் மாவுலேயுமே நான் இதே ஷேப்பில் நான் கட்லெட் செஞ்சு எடுத்துக்க போகிறேன். கட்லெட் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே கடாய் எந்த அளவுக்கு கட்லெட் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு பக்கம் நல்லா மொறுமொறுப்பாக ஆனதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். அப்போ தான் உடையாமல் திருப்பி போட முடியும். 2லேருந்து 3 தடவை திருப்பி போட்டு திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மொறுமொறுப்பாக ஆன உடனே எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துடணும். இப்போ பாருங்கள், கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் டிஷ்யூ பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். மீதி உள்ள கட்லெட்டையும் நான் இது போலவே வறுத்து எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் டொமேட்டோ சாஸோடு சர்வ் பண்ணுறேன். டொமேட்டோ சாஸுக்கு மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் தூவி விட்டுட்டு இதோட சாப்பிட்டோம்னா இன்னமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போலவே ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இல்லை கெஸ்ட் யாராவது வீட்டுக்கு வந்தாலோ இல்லை நம்மளுக்கே ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இது போல் ரொம்ப சுலபமாக அவல் வச்சு கட்லெட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.